வணக்கம், நான் உங்க ஆஷா லெனின் பேசுறேன்.
வணக்கம், நான் வந்து அக்ஷரா லெனின் பேசுறேன்.
ஓகே, நேற்று நைட் ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்குங்க எங்க வீட்டுல. என்னன்னா, நான் வந்து எப்பவுமே வந்து மருதாணி பேக்லாம் போடுவேன், முடியெல்லாம் நரைச்சிருக்கு. நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ஹேர் பேக்கு, முடி வெள்ளை முடி கருப்பாக மெடிசன் குட்டி குட்டி பசங்களுக்குலாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்கன்னு அன்னைக்கு வீட்டுல சொல்லிட்டு இருந்தேன் ஐஷு கிட்ட. இது என்ன பண்ணிருக்கு, நேற்று நைட் அப்பை கூட தூங்கும் போது பெட் டைம் ஸ்டோரிஸ் கேட்கும் போது எங்க அப்பா எங்க மாமியாரோட முடியை முதல்ல பாத்துக்கோங்க. எண்பது வயசு ஆகுது இவங்களுக்கு. இந்த முடியில ஆண்டி காமிங்க ஆண்டி, அப்படியே எவ்வளவு கருப்பா இருக்கு. அதாவது எனக்கு விட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு உங்களுக்கு வெள்ள முடி, அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப ஆன்டி என்ன கேட்டியா அப்பா?
ஆமா, அப்பை சொன்னாங்க
அப்பா என்ன சொன்ன? சத்தமா பேச கேட்காது, கேமரா பார்த்து பேசு.
அப்பை சொன்னாங்க அவங்க அப்பா வந்து டெய்லியும் வந்து நெல்லிக்காய் சீசனப்ப ஒவ்வொரு நெல்லிக்காய் வந்து அவங்க தோல்ல வந்து போட்டு வச்சிருப்பாங்களாம்.
போட்டு வச்சு கொடுத்துருக்காங்களா?
அதை ஒவ்வொரு நாளும் வந்து அப்பை சாப்பிடுவாங்களாம். அதனாலதான் அப்பைக்கு வந்து முடி நினைக்காம இருக்கா.
அப்பா சாப்பிடுவாங்க. காலையில எந்திரிச்சோன்னே ஐஷு சொல்லிச்சு, இத்தனை நாள் இவ்வளவு பண்ணமே, நம்ம பழைய வீட்டுல அரை நெல்லிக்காய் தான் பண்ணோம், எங்களோட இந்த வீட்டுல நீங்க பாக்கல, எங்க வீட்டுல ஒரு ஹனுமன் இருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் உடனே காமிக்க போறோம் வாங்க. அந்த மேல போவாங்க. இந்த ஆக்சுவலி ஒரு வீட்டுக்கு ஒரு நெல்லி மரம் கண்டிப்பா இருக்கணும். கேமரா மேல கொண்டு போங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு நெல்லிக்காய் அப்படியே இருக்கணும். இங்க பாருங்க, அப்படியே பறிச்சு கீழே இது படாம அக்கா இதுல கொடுங்க. ஆஹ் எங்க எங்க வீட்டு ஆ மெதுவா வைக்கணும். ஆக்சுவலி தூக்கி போடக்கூடாது. ஐஷு சொல்லு, ஐஷு நெல்லிக்காய் வந்து நம்ம கீழே விழாம பறிக்கணும். என்னென்ன
நெல்லிக்காய் வந்து கீழே விழுந்துச்சுன்னா அந்த அழுக்கு சேரும். நம்ம அதை எவ்வளோ வாஷ் பண்ணாலும் அந்த அழுக்கு வந்து ஃபுல்லாக போகாது. அதனால மரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து
என்னடி என்னென்னமோ பில்டப் கொடுக்குறா பாத்தீங்களா? மரத்துல, அதாவது நம்ம வீட்லயே மரம் இருந்தா நம்ம மரத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா பறிக்கலாம். நம்ம வீட்டுல மரம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும், ஆஹ் நம்ம வந்து கடையில இருந்து வாங்கிட்டு வருவோம். அப்ப நம்ம கழுவணும். ஆஹ் இதுக்கு வந்து உரம் எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்படிலாம் இல்லாம நம்ம வீட்டுல நெல்லிக்காயெல்லாம் உரம் போட மாட்டாங்க. கீழே விழுந்தது நம்ம எடுக்க கூடாது, டைரக்டா மரத்துல இருந்து எடுக்கணும். எங்க மேகலா அக்கா அக்கா தெரியுறாங்களா? ஆஹ் எங்க மேகலா அக்கா பத்தி அக்கா ஒரு ஹாய் சொல்லுக்கா, சிரிக்கா. ஓகே, நாங்க வந்து மரத்துல இருந்து அப்படியே எங்க மரத்துல பாருங்களேன் எவ்வளவு நெல்லிக்காய் இருக்குன்னு. இது வந்து காட்டு நெல்லி, அரை நெல்லி விட இதுதான் ரொம்ப ரொம்ப சத்து சொல்லுவாங்க. இதுல என்ன சத்து அம்மா சொல்லி கொடுத்துருக்கேன் ஐஷு உனக்கு?
இது வந்து
ஐஷு காமிடா. ம்
இது சாப்பிட்டா வந்து முடி நரைக்காது, முடி நல்லா வளரும். அதுக்கப்புறமா வந்து ஹார்ட்டுக்கு நல்லது. எங்கள் அம்மா எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, ஆ டீஜல் கெட்ட கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க.
டிஜிஎல் கெட்ட கொலஸ்ட்ரால்
அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் வராதான், குறைஞ்சிருமா.
குறைஞ்சிரும். ஓகே,
அதுக்கப்புறமா வந்து லிவருக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. லிவருக்கு அது நல்லது. அதுக்கப்புறமா வந்து இம்யூனிட்டி வந்து வந்து இந்த டிசீஸும் நம்ம வந்து தடுப்போம்.
இம்யூன் சிஸ்டம்க்கு இது ஆக்சுவலி இப்ப நிறைய பாக்டீரியா வைரஸ் அந்த நியூஸ் அம்மா இதான் சொன்னா நீ கேட்டு ரொம்ப பயந்தல்ல.
ஆமா, பாகிஸ்தான்ல வந்து இருநூத்தி இருபது பாகிஸ்தான்ல வந்து இருநூத்தி இருபது குழந்தைங்க வந்து ஒரு வை ஃபீவர், நிமோனியா ஃபீவர் வந்து இறந்து போயிட்டாங்க.
என்னது சத்தமா பேசு. நிமோனியாக்காக அது நியூஸ்ல நேற்று படிச்சு சொன்னோடனே ஐஷு பயந்துச்சு, எனக்கு வைரஸ் வரக்கூடாது, பாக்டீரியா வரக்கூடாது, அதுக்கு நான் என்ன பண்ணணுமான்னு கேட்டுச்சு.
ஆமா,
நான் அப்ப சொன்னேன், இந்த நெல்லிக்காய் எடுத்து என்ன பண்ணணும்னா வெள்ளை துணியில கிளீனா தொடச்சிடணுங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இட்லி சட்டியில வச்சு இந்த மாதிரி அவிக்கணும். இட்லி சட்டியில வச்சு அவிச்ச உடனே இது வந்து ஆக்சுவலி டுவெண்ட்டி மினிட்ஸ் இருபது நிமிஷம் அவிக்கணும்.
டுவெண்ட்டி மினிட்ஸ்.
இதுவே பொழந்துருச்சு. பொழக்காததெல்லாம் நம்ம இந்த ஃபோர்க் வச்சு கொஞ்சம் குத்தி குத்தி பொழக்க வச்சிடணும். இந்த மாதிரி என்ன இஷ்யூ, இந்த மாதிரி பொழக்க வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு கண்ணாடி ஜார்ல இந்த மாதிரி போட்டு வெயில்ல வைக்கணும்.
ஒன்லி கிளாஸ் தான்.
கிளாஸ்ல தான் வைக்கணும், வேற எதுலயும் வைக்க கூடாது. இது போட்டு இப்படி வெயில்ல வைக்கணும். இது எதுக்காக வெயில்ல வைக்கிறோம்னா இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல, அது ஃபுல்லா ஆவி ஆகணும், டஸ்ட் படக்கூடாது. நம்ம ஒயிட் கிளாத்தை க்ளோஸ் பண்ணிருக்கோம். அது வந்துட்டு வெயில்ல தண்ணி ஃபுல்லா ஆவியா போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஐஷு தேன் கொண்டு வரக்காங்க.
ஆஞ்சநேயர்
நான் ஊத்தவா?
ஆ இந்த சைட்ல இருந்து வந்து கால் சுடலையா, கீழே குனிஞ்சு கீழே குனிஞ்சு. ஆ இரு, ரொம்ப வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ண.
பாப்பா காலு சுடும்.
ஓகே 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 போதும் போதுமா ஆன்ட்டி, போதுமா ஆன்ட்டி?
நம்ம இம்மர்ஸ் ஆகணும்.
இம்மர்ஸ் ஆகணுமா?
அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் ஊத்தணுமா? இதை வந்து இப்படி இது போதுமா ஆன்ட்டி?
அது அது அப்சர்வ் ஆகிக்கும்.
இது இன்னும் கொஞ்சம் ஊத்தணுமா?
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். ம் போதும் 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 போதும்.
ஓகே,
ம் ஒன்லி ஹேண்ட்லிங் வித் ஸ்பூன்.
ஸ்பூன் வச்சுதான் ஹேண்டில் பண்ணோம், கையில எடுக்க கூடாது. என்னன்னா உப்பு எல்லாம் போட வேணாங்க. ஒரு இட்லி சட்டியில அந்த அந்த தட்டு எடுத்தாங்க, எடுத்து காமி கீழே சொல்லுவாங்க. இந்த மாதிரி வச்சு இட்லி சட்டியில இருபது நிமிஷம் நம்ம வேக விட்டுட்டு வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜார்ல போட்டு வெயில்ல வச்சு தண்ணி ஃபுல்லா ஒரு இருபது நிமிஷம் எவாப்ரேட் ஆன அப்புறம் இதை வந்துட்டு தேன் இப்படி ஊத்தி, ஓகே இந்தாங்க இது க்ளோஸ் பண்ணிடுங்க, அதை நான் க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தேன் ஊத்தி அதுக்கப்புறம் திருப்பி இதை வந்து க்ளோஸ் பண்ணி துணி டஸ்ட் விழக்கூடாது. இந்த மாதிரி தேன் ஊத்திட்டு திருப்பி மூணு நாள் வெயில்ல வைக்கணும். இப்படி இப்ப சப்போஸ் ஒரு மாசம் ரெண்டு மாசம் நம்ம வந்து வைக்க போறோம்னா ஒரு த்ரீ டேஸ் இந்த மாதிரி வெயில்ல வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயில்ல வச்சுட்டு வீட்டுக்குள்ள எடுத்து வச்சிடணும்.
அப்பப்போ இடையில எடுத்து வச்சுக்கணும்.
ஆனா நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு சேகரிச்சு வைக்க போறோம். இப்ப ஐஷு மதுரை போறா, இல்ல அஸ்வின் ஹைதராபாத் மலேசியா எங்கேயா போறோம், அங்க கொடுத்து விட போறோம்னா நம்ம இதை வந்து ஒரு வருஷத்துக்கு இதை பதப்படுத்தி வைக்க போறோம். தேன்ல கலந்து எதுவுமே கெட்டு போகாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஆகுது இந்த மாதிரி வெயில்ல ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து வெயில்ல வச்சு இருந்துட்டு அப்புறம் எடுத்து வீட்டுக்குள்ள வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வருஷத்துக்கு ஒண்ணுமே ஆகாது. அப்பப்ப சரி நான் மேல ஏதோ சத்தம் நினைச்சு பயந்தா மேகலாக்கா தான் மேல நெல்லிக்காய் பறிச்சிட்டு இருக்காங்க.
எல்லா ஸ்டாஃப்ஸும் இங்க வந்து டெய்லி நெல்லிக்காவை நல்லா பறிச்சு பறிச்சு சாப்பிடுவாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா, இதை வந்து நெல்லிக்காய் சீசன் இப்ப ஆக்சுவலி காட்டு நெல்லிக்காய் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஹைபிரிடும் கிடையாது, இந்த சைஸ் தான் இது வளருங்க. ஆனா அரை நெல்லிக்காய் விட இதுதான் ரொம்ப நல்லது. விட்டமின் சி, நோய் எதிர்ப்பு சத்து கூட. செட்டிநாட்டுல பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் ஒரு நெல்லி மரம் இருக்கும். நார்த்த மரம், வில்வ மரம் மாதிரி, சப்போட்டா மரம் மாதிரி நெல்லி மரம் கண்டிப்பா இருக்கும். பலா மரம் மாதிரி. எங்க வீட்லயே கிளினிக் மாத்துறதுனால வீடெல்லாம் சுருங்கி எல்லா மரமும் போச்சு. ஆனா அந்த ஒரு மரம் மட்டும் சைட்ல பாதுகாத்து வச்சிருக்காங்க என்னோட மாமியார். ஏன்னா அவங்க எது வேணா அழிக்கலாமா, நெல்லி மரத்தை மட்டும் வெட்டக்கூடாது. ஐஷுக்கு நான் ஒரு கதை சொல்லியிருக்கேன். சொல்லு, இவரு அதியமான் கதை சொன்னேன்ல, ஆஹ் அதியமானுக்கு வந்துட்டு
அதே மாதிரி வந்து வந்து ஒரு முனிவர் வந்து ஒரு நெல்லி வந்து கிஃப்டா கொடுத்தாங்க.
முனிவர் வந்து அதை என்னன்னு சொல்லி கொடுத்தாரு?
அமிர்தம் நெல்லி சாப்பிட்டா
அமிர்தம்னு சொல்லி கொடுத்தாரு. அமிர்தம்னா என்னன்னா நம்மளுக்கு சாவே வராத ஒரு உணவு பேர் தான் அமிர்தம். அது சாப்பிட்டா நம்ம நிறைய வருஷம் வாழ்வோம். சோ அந்த ராஜாக்கு வந்து அந்த அமிர்தம் கொடுத்தாங்க. ஓகே,
அந்த அமிர்தத்தை வந்து அந்த ராஜா நான் வாழ்றதோட நம்ம தமிழ் வாழ்றது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல்லிக்காய் வந்து ஔவையாருக்கு கொடுத்தாங்க.
Very good. நான் வாழ்றதை விட தமிழ் வழக்கும் அவ்வை தான் வாழணும்னு சொல்லி அந்த நெல்லிக்காய் வந்து நீங்க போனா போங்கக்கா, அந்த நெல்லிக்காய் வந்துட்டு ஔவையாருக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி நாம சாப்பிட்டு நல்லா இருக்கிறத விட நம்மளோட தமிழ் மக்கள்ல உலக மக்களும் சாப்பிட்டு நல்லா இருக்கும்னு நினைச்சு நானும் ஐஷும் இந்த வீடியோ போட்டோம். இந்த வீடியோ போடுற ஐடியாவே இல்லை. நான் பழைய சாரி கட்டியிருக்கேன் ஐஷுன்னு சொன்னேன். ஆனா ஐஷு குட்டி வந்து நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாதுமா, நம்ம சீசன் முடிஞ்சிடும், நான் போனா நெக்ஸ்ட் வீக் தான் வருவேன், இன்னைக்கே நம்ம இந்த வீடியோ போட்டுட்டோம். ஏன்னா வைரஸ் வராது, பாக்டீரியா வராது. பயந்துட்டா அம்மா என்னம்மா இவ்வளவு பேருக்கு வருதே, வராம வீட்டுல இருக்கணும், நோய் எதிர்ப்பு சத்து கூடணும், அப்பனா என்ன பண்ணணும், டெய்லி ரெண்டு நெல்லிக்காய் ஜாம் சாப்பிடணும்னு சொன்னேன். உடனே எல்லா குட்டீஸ்க்கும் போட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸும், அவளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேற, போற இடம் ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கேங்கோடவே தெரியவா. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிடணுமா, எல்லாரும் ஹெல்த்தியா இருக்கணுமா. அந்த பழக்கம் வந்துட்டு குழந்தையிலேருந்தே நம்ம கொண்டு வரணும். நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட சொல்லுவோம் குழந்தைங்க ஸ்கூல்ல. அப்ப ஐஷு கேட்டுச்சு, சாப்பாடை மட்டும் ஷேர் பண்றது ஃப்ரெண்ட்ஷிப் இல்லம்மா, குட் திங்ஸ், ஹெல்த் விஷயம், நான் சாப்பிட்ற நல்ல விஷயம் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணதுன்னா அவங்களும் சாப்பிட்டு ஹெல்த்தியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. ஸோ எல்லாருக்கும் சொல்லிட்டோம். இன்னைக்கு எல்லா குட்டீஸும் ஐஷு அக்கா சொல்றாங்க. ஐஷு அக்கா சொல்லவா, ஐஷு குட்டி சொல்லவா, ஐஷு பாப்பா சொல்லவா? ரவுடி ரவுடி பேபி, எங்க வீட்டோட ரவுடி பேபி நசுக்கி நசுக்கி எனக்கு கொஞ்சம் இந்த ரவுடி பேபி வந்து நேற்று ஃபுல்லாக எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. எனக்கு வந்து என் வார்ட்ரோப் ஃபுல்லாக அடுக்கி என்னோட எக்ஸ்பயர்ட் க்ரீம்ஸு லிப்ஸ்டிக்லாம் எடுத்து போட்டு வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக அவ்வளோ ஒதுக்கி வேலை பார்த்து உதவி பண்ணி கொடுத்ததுக்கு ரிட்டன் கிஃப்டாக நான் அவளுக்கு ஒரு இந்த வீடியோ பண்ணி தரேன்னு சொன்னேன். அது வந்து கேட்டுச்சு, காலைலம்மா எனக்கான வீடியோ போடுவீங்களாமா ப்ளீஸ்மா அப்படின்ட்டு. நான் சொன்னேன், நான் பேஷண்ட் இருக்கு, நீயே பேசிட ஐஷு, பாப்பாக்கா வச்சு நான் வரலன்னு சொன்னேன். ஆனா வந்துட்டு எனக்கு வீடியோலாம் பேசி பழக்கம் இல்லம்மா, எனக்கு பேக்ரவுண்டுக்குள்ள மட்டும் தான் தம்சம் பண்ணுவாங்க.
கிரவுண்டுக்குள்ள நான் விளையாடுவேன். ஆனா வீடியோக்கு நான் வந்துட்டு நீங்களும் வாங்கம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணி என் கன்சல்டிங் வந்து கூட்டிட்டு வந்தா. இது வந்து நாங்க ஆன்ட்டி வந்து பழைய வீட்டுல இருந்தே நான் கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல இருந்து அந்த வீட்டுல அரைநெல்லிக்காய் இருந்தது. அதை வந்து அவிச்சு இதே மாதிரி ஜாம் போட்டு வைப்பாங்க. இந்த வீட்டுக்கு வந்து த்ரீ இயர்ஸா ஆன்ட்டி ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க ஐஷோட மதுரை போனனால. சோ செய்யவே இல்லை. எங்க ஆன்ட்டி எங்க பெரிய பிள்ளை ஆயிட்டு நம்ம இப்பதான் செய்யறோம்.
ம்.
ஐஷுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி செஞ்சோம்.
அது அருமையா.
நெல்லிக்காயா இருக்கிறதுனால என்னன்னா டெய்லி பறிச்சு பறிச்சு சாப்பிட்டுருவா. இங்க வரும்போதெல்லாம் ரெண்டு நெல்லிக்காய் மூணு நெல்லிக்காய் அந்த மாதிரி மரத்துல இருந்து பறிச்சு அவளா சாப்பிட்டுருவா. ஆனா இந்த மாதிரி ஜாமா நாங்க செஞ்சு தரல. நேத்து நைட் ஒரு பெட் டைம் ஸ்டோரியில ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த ஜாம் எல்லாருக்கும் வந்துருச்சு. என்னடா தங்கம், இந்த கிளாஸ் பாட்டில் இதுல நாங்க வச்சுட்டோம். நீங்களே இன்னைக்கே கடையில சப்போஸ் வாங்குறீங்கன்னா கழுவிட்டு துணியில கிளீனா தொடச்சிருங்க. வீட்டுலதான் உப்பு மஞ்சளும் போட்டு கழுவுறது வந்து கிரேப்ஸ் அந்த மாதிரி கெமிக்கல் போட்டதுக்கு தான். சாதாரணத்துக்குலாம் அப்படி பண்ண தேவையில்லை. பாருங்க, இதுக்கு எல்லா டிப்ஸும் தெரிஞ்சு. ஏன்னா நம்ம மட்டும் ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருந்தோம்னா அது நம்மளோட முடிஞ்சிடும். நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து செய்ய வச்சோம்னா நமக்கு அப்புறம் அவங்க அடுத்த நம்ம ஃபேமிலி தலைமுறையை பாத்துக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. சோ நான் ஐஷுக்கு சொல்லி கொடுப்பேன், கெமிக்கல் போட்டு எல்லாமே இது பண்ணிருப்பாங்க. சோ எய்தர் ஆப்பிள் சிடர் வினிகரோ இல்லைன்னா நீங்க வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு தண்ணிக்குள்ள கொஞ்ச நேரம் கிரேப்ஸ் எல்லாம் வாங்கினதை வச்சு இருந்துட்டு அப்புறமா அதை ஊறினதுக்கு அப்புறம் கழுவிட்டு நீங்க அப்புறம் சாப்பிடணும், ஜூஸ் போடணும். அப்படியே சாப்பிட்டா அதை தெரிச்சிருக்கிற கெமிக்கலா வயிற்றுக்கு போயிடும், நமக்கு வியாதி வந்துடும்னு சொல்லுவேன். ஆனா இந்த நெல்லிக்காயில நெல்லிக்காய்லாம் நிறைய கிடைக்கும் ஐஷு, அதனால அதுக்கு மருந்து தெளிக்க மாட்டாங்க. முருங்கை எனக்கு தெரிஞ்சு கெமிக்கல் இல்லாதது முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் அண்ட் நெல்லிக்காய் தான் நினைக்கிறேன். அதுலதான் கொஞ்சம் கம்மியா வீட்டுல விளையறனால. சோ இதை வந்து இட்லி சட்டில இருபது நிமிஷம் அவிச்சிட்டு வெயில்ல வச்சுட்டு தேன் ஊத்தி அஞ்சு நாள் மட்டும் டெய்லி அரை மணி நேரம் வெயில வச்சு வச்சுட்டு உள்ள எடுத்துட்டா ஒரு வருஷம் திருப்பி நம்ம எதுவுமே பண்ண வேணாம். மூணு மாசத்துக்கு ஒரு நாலு மாசத்துக்கு ஒரு நாள் வெயில் எடுத்து வச்சுட்டு உள்ள எடுத்து வச்சிருங்க, எதுவுமே வராது, ஹெல்த்தியா இருக்கலாம், முடி நரைக்காது. நான் முடி எனக்கு நரைச்சிருக்கு, நான் சின்ன வயசுல நெல்லிக்காவே சாப்பிட மாட்டேங்க. எங்க ஊர்ல வந்துட்டு இந்த நெல்லிக்காய்லாம் இந்த சைடு தான், ஸ்பூன் தான்.
ஆனால் ஒன்லி ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணும்.
அதை எடுக்கும்போது ஒவ்வொரு தடவையும் ஸ்பூன் வச்சுதான் எடுக்கணும். வாயில சப்பிட்டு அதை திருப்பி ஸ்பூன் போடக்கூடாது. எடுத்து இன்னொரு கப்ல வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுங்க. லவ் you all, நன்றி. அண்ட் வெள்ளை வெள்ளை முடியே வராது ஆண்டி. ஆனா உங்களை விட ஆண்டியோட தம்பிக்கு இன்னும் ஒரு முடி கூட நரைக்காம ராஜன் இருக்கலாம். ஆ ஓகே, இந்த மாதிரி நீங்க முடி வளர்க்கலாம். ஆ வாங்க மேகலாக்கா, பக்கெட்டை காமிச்சிருக்கா அறுவடை பண்ணது. மேகலாக்கா மேல அறுவடைக்கு போயிட்டு இந்த உள்ள இருந்து காமிச்சிருங்க.
ஆஞ்சநேயர்.
ஆண்டி எப்பவுமே சொல்லுவாங்க ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கிடையாது. இந்த எங்கனால மேல ஏறிடும் மேகலாக்கா போய் மேல இப்பதான் அறுவடை முடிச்சுட்டு வந்திருக்கு. சந்தோஷமா இருக்கும் தெரியுங்களா? நம்ம மரத்துல ஒரு ஒரு வாழைப்பழம் காய்ச்சா கூட, ஒரு வாழைத்தார் காய்ச்சா கூட, ஒரு கத்திரிக்காய் ஒரு இதுனா கூட நம்ம வீட்டுல இருந்து விளைஞ்சு எடுக்குமோ அது ஒரு சந்தோஷம் வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா குழந்தைங்க செஞ்சு கொடுங்க. ஐஷு லவ் you all, நன்றி சொல்லுங்க.
லவ் you all, நன்றி.
சூப்பரா ஹாப்பியா.